திருவான்மியூர், பாலவாக்கம், உத்தாண்டி உள்ளிட்ட ஆறு கடற்கரைகள் நீலக்கொடி பட்டியலில் இடம் பிடித்தன. தமிழகத்துல ஆறு கடற்கரைகளுக்கு நீலக்கொடி சான்றிதழ் வாங்கறதுக்கு அரசு தீவிர நடவடிக்கை எடுத்து வருது. திருவான்மியூர், பாலவாக்கம், உத்தாண்டி, குலசேகரப்பட்டினம், கீழ்புதுப்பட்டி, சாமியார்பேட்டை அப்படின்னு ஆறு கடற்கரைகள்ல இந்த சான்றிதழ் வாங்கறதுக்கான பணிகள் மேற்கொள்ள ரூபாய் இருபத்தி நாலு கோடி ஒதுக்கீடு செஞ்சு தமிழக அரசு அரசாணை வெளியிட்டிருக்குது. மெரினா கடற்கரைய நீலக்கொடி தரத்துக்கு உயர்த்தும் பணி ஏற்கனவே இறுதிக்கட்டத்தை அடைஞ்சிருக்குது. புதிய வசதிகள் இந்த மாதம் கடைசிக்குள்ள திறந்து வைக்கப்பட இருக்குது. இந்த முயற்சிக்கு மக்கள் அளிக்கும் வரவேற்பு மற்ற கடற்கரைகள்லையும் இந்த திட்டத்தை விரிவாக்க ஊக்கமா இருக்கிறதா மாநகராட்சி அதிகாரிகள் தெரிவிச்சிருக்காங்க. ஒவ்வொரு கடற்கரையிலையும் பத்துல இருந்து இருபது ஏக்கர் பரப்பளவுல திட்டம் செயல்படுத்தப்படும். கடலோர ஒழுங்குமுறை மண்டல அதாவது சி ஆர் இசட் விதிகளை பின்பற்றி டி என் ஷோ திட்டத்தின் கீழே கடல் வளங்கள் மற்றும் நீல பொருளாதாரத்தை பயனுள்ளதா மாற்றும் நோக்கத்துல சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்துறை இணைந்து நடவடிக்கை எடுத்து வர்றாங்க. மெரினா கடற்கரைய நீலக்கொடி அதாவது ப்ளூ பிளாக் தரநிலைக்கு கொண்டு வர்றதுக்கு மாநகராட்சி பல்வேறு நவீன வசதிகளை அமைச்சிருக்கு. அண்ணா நீச்சல் குளத்தை சுத்தி முப்பது ஏக்கர் பரப்பளவுல நாற்பது மூங்கில் இருக்கைகள், இருபது குட்டைகள், நாலு கண்காணிப்பு கோபுரங்கள், குழந்தைகளுக்கான நாலு விளையாட்டு மைதானங்கள், ரெண்டு செல்ஃபி பாயிண்ட்கள், இருபது கண்காணிப்பு கேமராக்கள், திறந்தவெளி உடற்பயிற்சி உபகரணங்கள், இருபத்தி நாலு ஜோடி மூங்கில் குப்பை தொட்டிகள், முப்பது சக்கர நாற்காலிகள், கழிப்பறை அப்படின்னு பல வசதிகள் ஏற்படுத்தப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம நாற்பது அடி அகலமும் முப்பது அடி உயரமும் கொண்ட மூங்கில் வளைவு, தியானத்திற்கான முப்பது இன்டூ முப்பது அடி பரப்பளவும் வாசிப்பிற்கான பதினாறு இன்டூ பதினாறு அடி பரப்பளவு கொண்ட இடங்களும் அமைக்கப்பட்டிருக்கு. இந்த மாதிரி மக்கள் பயன்பாட்டுக்கும் சுகாதாரத்துக்கும் ஏற்ற வகையில நிறைய புதிய அம்சங்கள் உருவாக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம மெரினா உட்பட நாலு கடற்கரைகள்ல மொத்தம் ரூபாய் இருபத்தி நாலு புள்ளி எண்பது கோடி செலவுல பணிகளை மேற்கொள்ள மாநகராட்சி டெண்டர் விடப்பட்டிருக்கு. சுமார் ஐம்பது ஏக்கர் பரப்பளவுல ப்ளூ பிளாக் கடற்கரை அமைப்பு பணி இறுதி கட்டத்துல நடைபெற்று வருது. சீக்கிரமாவே துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் இந்த பகுதியை பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு திறந்து வைக்க போறாரு. மாநகராட்சி ஆணையர் குமரகுருபரரோட சமூக வலைத்தளத்துல பகிர்ந்த தகவலின்படி மரக்கன்றுகள் நடுதல், விளையாட்டு பகுதிகள், நடைபாதைகள் போன்றவை நிறைவடைந்திருக்கு. இப்ப மூங்கில் நாற்காலிகள், தியான தளம், குப்பை தொட்டிகள், கண்காணிப்பு கோபுரங்கள் உள்ளிட்ட பணிகள் வேகமா நடைபெற்று வருது. இந்த நீலக்கொடி கடற்கரையை பராமரிப்பதற்கான ஒப்பந்தம் மூணு வருஷத்துக்கு ரூபாய் ஆறு கோடியில தனியார் நிறுவனத்துக்கு வழங்கப்பட்டிருக்கு. வணிக கடைகள் அமைக்கிறதுக்கு அனுமதி இல்லை அப்படின்னு மெரினா முழுவதும் படிப்படியா மறுசீரமைப்பு செய்யப்படும் அப்படின்னு சிஜிஜி அறிவிக்கப்பட்டிருக்கு. சென்னையோட அடையாளமான மெரினா தூய்மை, பாதுகாப்பு, தரம் இது எல்லாமே சர்வதேச தரநிலைகளை பூர்த்தி செஞ்சதுக்கு அப்புறம் சீக்கிரமாவே நீலக்கொடி சான்றிதழ் வாங்க இருக்கிறாங்க.